ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து செக்கெண்ணெய் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. செக்கெண்ணெய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. இதை நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு சிக்கு வாசம் மாதிரி எண்ணெயிலேருந்து வருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் நம்ம வாங்கும்போது எப்படி வாசமாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெல்லம் தாங்க. இந்த வெல்லத்தை வந்து இந்த மாதிரி செக்கெண்ணெயில் வந்து சேர்த்து விட்டுருங்க. வெல்லம் கருப்பட்டி ரெண்டில் எது வேணால் சேர்க்கலாங்க. இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ அந்த எண்ணெய் எடுத்தாலும் சரிங்க, அதோட வாசம் கொஞ்சம் கூடவே மாறாமல் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா சில சீக்கிரமாக இந்த தீப்பெட்டி வந்து அப்படியே நகுத்து போன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு பொருளை மட்டும் தீக்குச்சி கூட வந்து சேர்த்து பாருங்கள். அப்படி சேர்க்கும்போது எப்படி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ தீப்பெட்டி வாங்கும்போது எப்படி புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க. தீப்பெட்டியில் இருக்கிற குச்சி கூட கொஞ்சம் கூட நகத்தே போகாதுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி தான் நான் யூஸ் பண்ணுறேங்க. இந்த மாதிரி அரிசியை கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி தீப்பெட்டியில் வந்து சேர்த்து கொடுங்க. இப்படி சேர்த்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி சீக்கிரமாக உங்களுக்கு நகத்தே போகாதுங்க. ரொம்ப ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ மாதம் ஆனாலும் சரிங்க, அந்த இஞ்சி பூண்டோட வாசம், அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட கலர் கொஞ்சம் கூட மாறாதுங்க. அதே மாதிரி நம்ம எப்போ அரைச்சி எப்படி ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக பூண்டு எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஊறின பிறகு இந்த பூண்டெல்லாம் தொளிச்சிக்கலாங்க. பாருங்கள், தோல் எடுக்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக தோல் எடுக்க வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், எல்லா பூண்டையும் வந்து தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அளவாக எடுத்துக்கோங்க இஞ்சியும் பூண்டையும். நான் எப்பயுமே வந்து பூண்டு அளவு கொஞ்சம் அதிகமாக எடுப்பேங்க, இஞ்சி அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுப்பேங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நம்ம அரைக்கும்போது இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து லைட்டாக உப்பு சேர்த்து விட்டுக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இது ரெண்டையும் மட்டும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி வந்திருக்குன்னு. இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பவுலில் கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த சுடுதண்ணியில் நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அந்த பவுட்ரு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட இப்போ வந்து பவுட்ரு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை நான் இப்போ ஒரு 3 பீஸாக எடுத்து நான் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்க்குறேங்க. அந்த கற்பூரத்தையும் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. பவுட்ரு கற்பூரம் எல்லாம் வந்து நல்லா கரையணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதவங்க வந்து சின்ன வாட்டர் can இருந்துச்சுன்னா அதில் மூடியில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸாக போட்டுட்டு அதில் வந்து கூட அதை சேர்த்துக்கோங்க இந்த தண்ணியை. இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுவாங்க, ஜன்னலில் முன்னாடி பாத்ரூம்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம போயிட்டு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்மெல் மாதிரி வருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காற்று அடிக்கும்போது நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. நம்ம போயிட்டு வரும்போதும் அந்த துணியிலேருந்து நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சமையல் கட்டில் பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறக்கும் இந்த தண்ணியை வச்சே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் குட்டி கொசு எறும்பு எதுவுமே வராதுங்க. சமையல் கட்டு மேடையிலேருந்து எல்லாமே வந்து இந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்படி க்ளீன் பண்ணுறனால நம்மளுக்கு சமையல் கட்டும் நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ அடுப்பை க்ளீன் பண்ணி பார்க்குறேங்க, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அடுப்புலையும் எல்லா பக்கம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கலாங்க. தொடச்சோன்னா அடுப்பே பார்க்குறக்கு உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai Ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.